இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு எப்படி தான் மனசு வருதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று உடம்பெல்லாம் அதுங்களுக்கு பூச்சியாக இருக்குது, புண்ணாக இருக்குன்னு எடுத்துகிட்டு போனேன். சரி அடாப்ஷன் கொடுக்கலாம் தான் எடுத்துகிட்டு போனேன். நேற்று ஃபுல்லாக அது வந்து அழுதுகிட்டே இருந்தா. நைட்டு சாப்பாடு கொடுக்க வரும்போது ரொம்ப அழுதா. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நைட் எடுத்துகிட்டு வர முடியல. காலையில் அதுகளை கொண்டு வந்து கொடுத்தா அவள் துள்ளி குதிச்சு அந்த தாயை பிள்ளைகளை பார்த்தது துள்ளி குதிக்கிறான். அதுகளும் அக்கா தங்கச்சிட்டையும் கொஞ்சுது, அக்கா கிட்ட கொஞ்சுது, அம்மா கிட்ட கொஞ்சுது, மடியில் பாலை குடிக்குது. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அப்படியே கண்ணீரே வருது. இப்படி தானே அந்த தாய்க்கும் உணர்வு இருந்திருக்கும், அந்த பிள்ளைகளுக்கும் உணர்வு இருக்கும். தாயை பிரித்து எங்கேயோ கொண்டு போய் தூர வீசிட்டு வந்துடுறாங்க. அது தாய் மடி கட்டிக்கிட்டு கஷ்டப்படுது, ஜுரம் வந்து கஷ்டப்படுது, அதுக்கு கேன்சராக மாறுது, செத்து போகுதுல சில நாய்கள். குட்டிகளையும் பிரிக்கும்போது அது தாய் இல்லாமல் எவ்வளோ தவிக்க. நான் என்னதான் வீட்டில் பால், பிஸ்கெட்டு, பெடிகிரி, ப்ரெட்டு எல்லாமே கொடுத்தாலுமே அம்மா பார்த்ததுக்கு எப்படி ஒடியாந்துச்சு. இந்த உணர்வு எல்லாருக்கும் இருக்குல்ல, மனுஷனுக்கு அந்த உணர்வு இருக்குல்ல. மனிதனுக்கு இருக்கிற அதே உணர்வு தான் அதுக்கு இருக்குது. மனுஷன் எப்படி சுமந்து பிள்ளையை பெற்று எடுக்கிறாங்களோ அதே போல தான் அது வயிற்றுல சுமந்து பிள்ளையை பெற்று பால் கொடுக்குது. அப்போ அந்த உணர்வுகளை நம்ம மதிக்கணுமா இல்லையா? ஏன் யாருமே அதை புரிஞ்சுக்கிறது இல்லை? தாயை பிரித்து கொண்டு எங்கேயோ வீசிடுறீங்க, அது பாவம், தலைமுறைக்கே சாபம். தயவு செய்து யாரும் அந்த தப்பை செய்யாதீங்க. ஒரு நைட்டு என்னால் நிம்மதியாக தூங்க முடியல. இந்த தாயோட வருத்த கண்ணீர் எனக்கு கண்ணுக்குள்ளேயே இருக்கு. இப்போ கொண்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ சந்தோஷப்படுது பாருங்க. அந்த பிள்ளைக்கு அவ்வளோ தூரம் பால் குடிக்குது. நம்ம கொடுக்குற பால் அதுக்கு ஈடாகுமா? தாய்ப்பாலுக்கு ஈடாகுமா சொல்லுங்க? அது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. இது ஒரு கூட்டமா, ஒரு அமைப்பா, அதுக்கு ஒரு ஐக்கியமா இருக்குதுங்க. அதுகளும் இந்த பூமியில வாழக்கூடிய முழு தகுதி உள்ளது. அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுருங்க. அது கூட்டம் கூட்டமா குட்டி போட்டு அது அப்படியே வளரும். ஏன்னா அதோட இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். தடுப்பூசி போட்டு நோய்கள் பரவாம, வெறி நோய் வராம தடுக்கலாம். அதை தாண்டி இந்த குழந்தைகளை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, யாரும் பண்ணக்கூடாது. அப்படி பண்றவங்க மேல அரசு கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தா மக்கள்கிட்ட பயம் இருக்கும். அப்ப ஒரு விழிப்புணர்வு கொடுத்தாதான் நம்மளை வாழ்ற மாதிரியே இந்த ஜீவனுங்களும் வாழுங்க. கவர்மெண்டே அலட்சியமா இருக்கிறதுனாலதான் இந்த மக்கள்லாம் அதை கல்லெடுத்து அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, வேஸ்ட் லக்கேஜா நினைக்கிறாங்க. இந்த ஜீவன்கள் இந்த பூமியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து இந்த தப்பை யாரும் செய்யாதீங்க. நேற்று ஒரு பொழுதுக்கு இதுக்கு எப்படி பரிதவிச்சிருச்சு, இப்ப பாருங்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. தயவு செய்து இந்த தப்பை யாரும் செய்யாதீங்க. தாயோட அந்த பிள்ளைகள் இருக்கட்டும். முடிஞ்சா எடுத்து வேக்சினேஷன் பண்ணி அதை வந்து அடாப்ஷன் கொடுங்க. தாய்க்கு கருத்தர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் அவ குட்டி போட மாட்டான். குட்டியை தாயிடமிருந்து பிரிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. அது சட்டப்படி தவறும் கூட. ஆனா அரசாங்கமே அதை வந்து பெருசா விழிப்புணர்வு தராததுனாலதான் இந்த தவறுகள் நடக்குது. தவறுக்கு தண்டனை கடுமையா இருந்தா இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. தயவு செய்து இந்த வீடியோவை பாக்குறவங்க உயிரினங்களை துன்புறுத்தாதீங்க. அதுகளுக்கு உணர்வு இருக்குன்னு மதிச்சு கொஞ்சமாவது மனித நேயத்தோட நடத்துக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க மனித நேயங்கிறது மனிதன் கிட்ட தானே. மனிதர்கிட்ட காட்டுறதில்ல மனிதநேயம், மனிதன்கிட்ட இருக்க வேண்டிய பண்பு தான் மனிதநேயம். அதை இழந்துட்டு திரியிறோம். அது ரொம்ப தவறான செயல். தயவுசெய்து இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. இந்த உயிர்களையும் மதிக்கும். நன்றி.